தானத்தில் சிறந்தது அன்னதானம். ஆம், மனிதன் உயிர் வாழவும் வாழ்க்கையில் சாதிக்கவும் கண்டிப்பாக உணவு தேவை. அந்த உணவை அன்னதானம் என்ற பெயரில் உயர்ந்த உன்னத நோக்குடன் யார் செய்கிறார்களோ அவர்களே மனித நேயத்தின் உச்சம். அந்த வகையில் சென்னை மாங்காடு எம்ஆர்வி ஹைப்பர் மார்க்கெட் மற்றும் எம்ஆர்வி சூப்பர் மார்க்கெட் நிறுவனத்தை சிறப்பாக நடத்தி வரும் திரு எம் ஆர் வெங்கடேசன் அவர்கள் கடந்த ஐம்பது நாட்களாக அன்னதானம் வழங்கி வருகிறார். நண்பர்கள் இவ்வளவு நாள் உன்னால் முடியுமா என்று கேட்டதற்கு பாசத்தோடு அன்போடு ஆம், என்னால் முடியும் என்று திடமான நம்பிக்கையோடு இன்றோடு ஐம்பத்தி ஓரு நாட்களை கடந்து வழங்கி வருகிறார். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று மகாகவி பாரதி சொன்னார். ஆம், இங்கே தனி ஒருவர் உணவின்றி தவிப்பவர்க்கு உணவளித்து வருகிறார். அவர்தான் ஆன்மீகச் செம்மல் அன்னதான பிரபு திரு எம் ஆர் வெங்கடேசன் அவர்கள். அவரை மனதார வாழ்த்துவோமே.